நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுக்கும் மேற்பட்ட பல நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நாடுகள்ல ஒரு முக்கியமான போக்குவரத்து பாத்தீங்கன்னா சாலை போக்குவரத்து தான். இந்த சாலையிலேயே ஒரே நேர்கோடான சாலை, அதாவது இடது பக்கமும் வலது பக்கமும் திரும்பாம ஒரே நேர்கோட்டுல நேரா ரொம்ப தூரம், அதாவது பாத்தீங்கன்னா அதிகப்படியான தூரம் எந்த நாட்டுல ரோடு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னதான் வந்து ஆஸ்திரேலியால வந்து பாத்தீங்கன்னா அந்த ரோடு இருந்திருக்கு. அந்த சாதனையை இப்போ வந்து முறியடிச்சிருக்காங்க. ஸோ யார் முறியடிச்சிருக்காங்க, எவ்வளவு கிலோமீட்டர் தூரம் அந்த ரோடு நேரா இருக்கு, லெஃப்ட் ரைட்டு எந்த ஒரு கட்டிங்கும் இல்லாம அந்த ரோடை ஸ்டேரிங்கை லாக் பண்ணி விட்டா வண்டி அப்படி ஸ்ட்ரெயிட்டா போய் இறங்கும். அது எந்த நாடு, எந்த எவ்வளவு தூரம் வந்து அந்த ரோடு இருக்கு அப்படின்ற தகவலை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு விதையும் ஒவ்வொரு மரக்கன்றும் நடக்கப்படும் விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இந்த உலகத்தின் நேர்கோடான ரோடு எங்க இருக்கு, எவ்வளவு கிலோமீட்டர் தூரம் இருக்கு, எதுக்காக இந்த ரோடு வந்து போட்டிருக்காங்க அப்படின்ற முழு தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான போக்குவரத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அது சாலை வழி போக்குவரத்து தான். அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா மனுஷன் நடக்க ஆரம்பிச்சதுல இருந்து இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா சாலை போக்குவரத்து ஒரு முன் முக்கியமான ஒரு போக்குவரத்து, அதுல மாற்று கருத்தே கிடையாதுங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய இந்த சாலை வந்து பாத்தீங்கன்னா சாலை அங்க இல்லை இங்க இல்லை, எனக்கு சாலை போடணும், மேடு பள்ளம், இது மாதிரி நிறைய விஷயம் இருக்கும். ஆஹ் சாலை எங்களுக்கு வேணும்னு சொல்லி மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல போராட்டமே பண்ணுவாங்க. சாலையில சாலை இருக்கிற சாலையை மறிச்சு போராட்டமே நடக்குங்க. ஆனாலும் இந்த உலகத்திலே பாத்தீங்கன்னா ஒரே ஒரு நாட்டுல மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு ரோடு போட்டிருக்காங்க. அந்த ரோடு வந்து பாத்தீங்கன்னா ஒரே நேர்கோடுங்க, லெப்ட் ரைட்டு எங்கேயுமே திரும்பாது, எங்கேயும் நீங்க திரும்பவும் முடியாது. இந்த எட்ஜில் நீங்க ரோட்ல ஏறுனீங்கன்னா அந்த எட்ஜில் போய் ரோட்டை விட்டு இறங்க முடியும், அவ்வளவுதானே பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நீங்க லெப்ட் ரைட் திரும்பி வேற எங்கன்னா போக முடியுமே தவிர்த்து இந்த ரோட்ல நீங்க என்ட்ரி ஆயிட்டீங்க, ஒன்ஸ் என்ட்ரி ஆயிட்டீங்கன்னு சொன்னா நீங்க டெட் எண்ட் வரைக்கும் போகத்தான் முடியுமே தவிர ரோட்ல எங்கேயும் லெப்ட் ரைட்டு திரும்ப முடியாது. ஒரே நேர்கோடான ரோடுங்க. நீங்க நினைக்கிற சாதாரண அது மாதிரி லெப்ட் ரைட் திரும்பாம ஒரு ரோடு இருக்குமான்னு, அப்படிதாங்க இருக்கு. சோ இதுக்கு முன்னாடி யார் இந்த ஃபர்ஸ்ட் இந்த ரெக்கார்டை யார் வச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுல தெற்கு ஆஸ்திரேலியாவும் சவுத் ஆஸ்திரேலியாவும் இணைக்கக்கூடிய இடத்துல நூத்தி நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் நேர்கோடான ரோடு இருந்திருக்கு. இந்த ரோடு தான் உலகத்திலேயே மிகவும் நீளமான நேரான ஒரே நேர்கோட்டு இருக்கக்கூடிய ரோடாக இருந்துச்சுங்க. ஆனா இந்த ரெக்கார்டை இப்போ வந்து ஒரு நாடு முறியடிச்சிருக்காங்க. அதாவது சவுதி அரேபியால தான் இந்த ரெக்கார்டை வந்து முறியடிச்சிருக்காங்க. இருநூத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர், நினைச்சு பாருங்க, இருநூத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரே நேர்கோட்டான ரோடுங்க. பாலைவனத்துல இந்த ரோடை வந்து போட்டிருக்காங்க. ரஃப் அல் காலி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாலைவனத்துல தான் இந்த ரோடை வந்து ஒரே நேர் ரோடு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டா இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு இருநூத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டருக்கு இந்த ரோடை போட்டிருக்காங்க. இந்த ரோட்ல வண்டி ஏறுச்சுன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் கிலோமீட்டர்ல இருந்து இருநூத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் போற வரைக்கும் வண்டி வந்து அப்படி நேரா தாங்க போயிட்டு இருக்கும். ஒரு வித்தியாசமான அனுபவத்தை இந்த ரோடு கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சவுதியில இருக்கக்கூடிய ஹராத்துல இருந்து ஹல் அப் கலி வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த ரோடு போடப்பட்டிருக்கு. ஸோ முக்கியமான எண்ணெய் வளங்கள் கொண்ட ஒரு நாடு நம்ம சவுதி அரேபியா, அதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய நாட்டுல இந்த ரோடு வந்து முதல் முதலாக எதுக்காக போட்டாங்க, ஏன் வந்து இந்த ரோடு உருவாச்சு, இந்த பாதை உருவாச்சுன்னு கேட்டீங்கன்னா, முதல் முதலா மன்னர் மட்டுமே பயன்படுத்தக்கூடியதுக்காக மட்டுமே இந்த சாலையை வந்து அமைச்சிருக்காங்க. அது பெருசா ரோடா பெருசா வந்து பண்ணல, ஏன்னா மக்கள் போக்குவரத்து கிடையாது, மன்னர் மட்டும்தான் இந்த சாலையை பயன்படுத்தக்கூடியதா இருந்தது. ஆனா இப்ப கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆனதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இப்போ அந்த ரோட்ல மக்களும் பயன்படுத்தலாம் அப்படின்ற விதத்துல அந்த ரோடை வந்து போட்டிருக்காங்க. இருநூத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டரு நீங்க ஏறி கார் ஸ்டேரிங் லாக் லாக் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னா வண்டி அப்படி நேர் கோட்டில் போயிட்டு இருக்கும். எங்கேயும் லெஃப்ட் ரைட்டு ஏங்க ஒரு சின்ன பெண்டு கூட ஒரு சின்ன பெண்டு கூட கிடையாதுங்க. அப்படின்னு நீங்க ஒரு என்ன சொல்றது, குண்டூசி போட்டா எப்படி ஸ்ட்ரைட்டா இருக்குமோ அந்த குண்டூசி, அது போல அந்த ரோட இருநூத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டருங்க. ஸோ இந்த இருநூத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் வந்து நேரா போட்டது மட்டும் இல்லாம இங்க ஓட்டக்கூடிய, ஏன்னா எல்லா சாலையிலும் பார்த்தீங்கன்னா விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். ஆனாலும் இந்த ரோடு ரொம்ப ஸ்ட்ரெயிட்டா இருக்கிறதுனால இதுல அதிகப்படியான வேகம் போகக்கூடிய விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு சும்மா ஸ்ட்ரைட்டா இருக்கு, எந்த லெஃப்ட் ரைட்டும் கிடையாது. நான் சொன்னேன் இல்லையா, ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், ஸ்டேரிங் லாக் பண்ணி அப்படி அந்த அளவுக்குலாம் கார் வந்து இன்னைக்கு வந்துருச்சு. ஸோ லாக் பண்ணி விட்டாங்கன்னு சொன்னா காரு பிச்சுட்டு போவாங்க. ஸோ பட்டன் செட் பண்ணி விட்டாங்க ஒரு hundred hundred and fifty two hundred அப்படி செட் பண்ணிட்டாங்க சொன்னா ஃபாரின்லாம் டூ ஹண்ட்ரட் கூட போகணும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு செட் பண்ணி விட்டாங்க சொன்னா அந்த அளவுக்கு வேகமா போகும், எப்போ வேணாலும் ஆபத்து நேரிடக்கூடும். அதனால வந்து அங்கங்க வந்து அதுக்குண்டான அறிவிப்பு பலகைகள் வந்து வச்சிருக்காங்க. ஸோ வேகமா போங்க, அதே குறைச்ச வேகத்துல போங்க அப்படின்னு சொல்ற மாதிரி. ஸோ இந்த இருநூத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் இந்த ரோடை கடக்கிறதுக்கு ரொம்ப ஒரு சாதாரண வேகத்துல நம்ம போனோம் சொன்னா ரெண்டு ஹவர்ல ரெண்டு ஹவர்ல இருநூத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டரை ரொம்ப சர்வ சாதாரணமா கடக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்த உலகத்திலே ஒரு நேர்கோடா இருக்கக்கூடிய ரோடு, முதலாவது ரோடு ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா தான் இருந்திருக்காங்க. ஆனா இப்போ சவுதி அரேபியால போடக்கூடிய இந்த சாலை தான் முதலாவது சாலையா பார்க்கப்படுது. இருநூத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் ஒரு பொது அறிவு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுட்டீங்க. சோ இது மட்டும் இல்லாம ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ரோடு நூத்தி நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர், அது ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய ரோடா பார்க்கப்படுது. சோ முதல்ல இருந்தது இப்ப ரெண்டாவது இடத்துக்கு போயிடுச்சு. சோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்த உலகத்தின் ஒரே நேர்கோடு, ஒரே ஸ்ட்ரெயிட்டா ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட் சொல்லுவாங்களா, சோ அது போல இருக்கக்கூடிய ஒரு ரோடை பத்தின தகவலை நீங்க தெரிஞ்சுட்டீங்க. நீங்க தெரிஞ்சுட்டு இந்த தகவல் கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். லைக் பட்டன் பிரஸ் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு தேவைப்படும் சொன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகளும் ஒவ்வொரு விதையும் நடப்படுற விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.